நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமஹ. ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ நவகிரக தேவதாபியோ நமஹ. இன்று 4 டிசம்பர் 2016, கார்த்திகை மாதம் 19ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு பஞ்சமி இரவு 11:40 வரைக்கும் இருக்குது. அதற்கப்புறம் ஷஷ்டி. உத்திராட நட்சத்திரம் காலையில் 8 மணி வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் திருவோண நட்சத்திரம். கிரகநிலையை பொறுத்தவரை இன்னைக்கு செவ்வாயும் சந்திரனும் இணைந்து மகர ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். சந்திர மங்கள யோகம் உண்டாகிறது. வேற ஏனைய கிரகங்களில் பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை. இன்றைய ராசி பலன். மேஷராசி அன்பர்களே, இன்று தொழில் மிக மிக அருமையாக இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும். உத்தியோகத்தில் நீங்கள் போட்டு வைத்திருந்த திட்டங்கள் அனைத்தும் சரியான முறையில் வரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய். ரிஷபராசி அன்பர்களே, இன்று உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்தாலும் ராசியை சூரியன், சனி, குரு ஆகியோர் பார்க்கிறார்கள். மிக மிக அற்புதமானது ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கப் போகிறது. தைரியம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் தீரும். தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வதோடு மட்டுமல்லாமல் புதிய புதிய யுக்திகளை இன்று நீங்கள் கையாள்வீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு கொடுத்த வேலையை கொடுத்த நேரத்தில் சரியான முறையில் செய்து பாராட்டினை பெறுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், சுக்கிரன். மிதுன ராசி என்பர்களே, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம் தொடர்வதால் எந்த ஒரு காரியத்தையும் செய்யும் முன் ஆராய்ந்து செய்வது நல்லது. வாகனங்களை பிரயோகப்படுத்தும் போது கவனம் தேவை. அதிலும் முக்கியமாக வெளியூர் வெளிநாடு செல்பவர்கள் வாகனங்களில் செல்லும்போது நிதானத்தை கடைபிடிப்பது நன்மை தரும். குடும்பத்தில் பேசும்போது வார்த்தைகளை கோர்த்து போட்டு பேசுவது நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், சுக்கிரன். கடகராசி அன்பர்களே, இன்று ராசிநாதனான சந்திர பகவான் உங்களுடைய சப்தமஸ்தானத்தில் இருந்து ராசியை பார்ப்பது மிக மிக சிறப்பானதொரு பலனை அள்ளித்தரும். எல்லா வேலையிலும் இருந்து வந்த சுணக்க நிலை அடியோடு மாறும். அதிலும் முக்கியமாக வீடு மனை வாங்குவதற்கு இருந்து வந்த தடைகள் நீங்கும். வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த பணியிட மாற்றம், பதவி உயர்வு கட்டாயமான முறையில் கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய், குரு.
சிம்மராசி அன்பர்களே, இன்று ஆறாவது ஸ்தானத்தில் விரயாதிபதி சந்திர பகவான் இருந்து விரயஸ்தானத்தை பார்க்கிறார். வீண் விரய செலவுகள் இன்று உங்களுக்கு ஏற்படலாம். ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகள் இன்று உங்களுக்கு ஏற்படலாம். எந்த ஒரு விஷயமானாலும் குடும்பத்தினரிடம் ஆலோசனை செய்வது நல்லது. தொழிலை பொறுத்தவரை பங்குதாரர்களிடம் சில பிரச்சனைகள், சில மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. எப்பொழுதும் பிடிவாத குணத்தை சற்று தளர்த்திக் கொள்வது நன்மை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், குரு. கன்னிராசி அன்பர்களை, இன்று பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய் கூட்டணி இருக்கிறது. உங்களுடைய ராசிநாதனான புதன் சுகஸ்தானத்தில் சுக்கிரனுடன் சஞ்சாரம் செய்து தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கப் பெறுவீர்கள். ராசியில் இருக்கும் குருவால் சுப நிகழ்ச்சிகள் அனைத்தும் தங்குதடையின்றி நல்லபடியாக நடந்தேறும். தொழிலில் ஏற்றம் காண்பீர்கள். லாபம் அதிகரிக்கும். பங்குதாரர்களிடம் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய், புதன். துளாராசி அன்பர்களே, இன்று சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் சந்திரனும் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார்கள். உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் சுயசாரம் பெற்று தைரியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். தைரியம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். தொழிலில் மிக சிறப்பானதொரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கப் போகிறது. உத்தியோகஸ்தர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். எடுத்த வேலையை சரியான நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், சுக்கிரன். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று தைரியம் அதிகரிக்கும். இளைய சகோதர சகோதரியுடன் சிற்சில மனத்தாங்கல்கள் ஏற்படலாம். உறவினர்கள் நண்பர்களுடன் மன உரசல்கள் ஏற்படலாம். எந்த நேரத்திலும் விட்டு கொடுத்து செல்வது நன்மை தரும். தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்திருந்த லாபம் கிடைக்கும். தொழிலில் இருந்து வந்த சுணக்க நிலை அடியோடு மாறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், செவ்வாய், குரு. தனுசு ராசி அன்பர்களே, இன்று வாக்கு வன்மை அதிகரிக்கும். கொடுத்த வாக்கினை சரியான நேரத்தில் காப்பாற்றுவீர்கள். பணம் சார்ந்த விஷயங்கள் ஒரு முடிவிற்கு வந்து சேரும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். தொழிலில் இருந்து வந்த ஒரு சுணக்க நிலை அடியோடு மாறும். அரசாங்க ரீதியிலான உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய், குரு. மகர ராசி அன்பர்களே, இன்று வாழ்க்கை துணர்ந்து வந்த பிரச்சனைகள் அடியோடு மாறும். பெற்றோர்கள் வழியில் நிலவி வந்த பூசல்கள் குறையும். உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்த்திருந்த பணியிட மாற்றம், பதவி உயர்வு கிடைக்கப் பெறுவீர்கள். அதே வேளையில் பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேருவதில் எந்த விதமான சிரமமும் இருக்காது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய், சனி.
கும்பராசி அன்பர்களே, இன்று ராசியில் இருக்கக்கூடிய கேதுவின் சஞ்சாரத்தால் மனதில் ஒரு விதமான குழப்ப நிலை ஏற்படலாம். எந்த ஒரு விஷயத்தையும் தகுந்த ஆலோசகர்களிடம் ஆலோசனை செய்வது நன்மை தரும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த பணியிட மாற்றம் இன்று உங்களுக்கு கிடைக்கும். அதே வேளையில் எந்த ஒரு மேலிடத்துடன் எந்த ஒரு விஷயத்திலும் கருத்து வேற்றுமை வருவதை தவிர்ப்பது நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சுக்கிரன், குரு. மீனராசி அன்பர்களே, இன்று லாபம் அதிகரிக்கும். பூமி சம்பந்தமான விஷயங்களில் இருந்து வந்த சுணக்க நிலை அடியோடு மாறும். பங்குதாரர்களுடன் நிலை வந்த பிரச்சனைகள் மறையும். உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். குடும்பத்தினர் அனைவரும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. இனி இன்றைய ஜோதிட செய்தியை பார்க்கலாம். இன்னைக்கான ஜோதிட செய்தி என்ன அப்படின்னா, இப்போது ஐஏஎஸ், அப்புறம் வந்து இந்த குரூப் எக்ஸாம்ஸ், அப்புறம் பேங்கிங் எக்ஸாம்ஸ், இதிலெல்லாம் வந்து இதை பற்றி தான ஒரு ஜோதிட விளக்கம் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து இந்த மாதிரியான ஒரு அரசு பதவிகளில், அதாவது ஒரு அதிகாரமிக்க பதவிகளில் உட்காருவதற்கு ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன், செவ்வாய் இரண்டு கிரகங்களும் ஒரு நல்ல வலுவான நிலையில் இருக்க வேண்டும். ஒரு ஐஏஎஸ் ஆகணும், அது ஒரு அதிகாரமிக்க பதவி, அந்த அதிகாரமிக்க பதவிக்கு வரணும் அப்படின்னா ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியனும் செவ்வாயும் மிக வலுவானதாக இருக்க வேண்டும். அதன் பிறகு லக்னாதிபதி, லக்னம் இதுவும் வந்து நல்ல ஒரு பலமாக அமைஞ்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு. ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன் நல்ல முறையில் பலமாக இருக்கார், செவ்வாய் நல்ல பலமாக இருக்கார், லக்னாதிபதியும் பலமாக இருக்குது, லக்னமும் நல்ல பலம் அடைந்து இருக்குது அப்படின்னாலும் சில தடைகள் ஏற்படலாம். அந்த தடைகளை நீக்குவதற்கான பரிகாரம் என்ன அப்படிங்கிறதான் நாம் வந்து இன்னைக்கு பார்க்க போகிறோம். முதல் விஷயம், உடம்பில் இருக்கக்கூடிய ஒரு விதமான சோம்பேறித்தனம், அந்த சோம்பல் தன்மை, அந்த தன்மை வந்து போவதற்கு முதல்ல ஒரு பரிகாரம். என்ன பரிகாரம் அப்படின்னா, தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே தினசரி வேலைகளை எல்லாம் முடிச்சுட்டு காலையில் வெறும் வயிற்றுல 10 10 துளசி இலையை சாப்பிட வேண்டும். அந்த துளசி இலையை வந்து பச்சையாகவே நீங்கள் சாப்பிடலாம். அந்த பச்சையாக சாப்பிட்டதுக்கு பிறகு ஒரு அரை மணி நேரத்திற்கு ஒரு காஃபியோ டீயோ அல்லது வேறு எந்த விதமான பானமோ எல்லாத்தையுமே தவிர்ப்பது நலம். தண்ணீர் சாப்பிடலாம், தப்பே கிடையாது. துளசி இலை 10 10 துளசி இலையை காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்றது ஒரு மிகச்சிறந்த பரிகாரம். இந்த பரிகாரம் செய்யறதுனால உடம்பில் இருக்கக்கூடிய ஒரு சோம்பேறித்தனம் உடம்பை விட்டு விலகிவிடும்.
இந்த பரிகாரமானது வெறுமனே இந்த போட்டித் தேர்வுகளுக்கு வந்து முயற்சி செய்பவர்கள் மட்டுமல்லாமல் யாருக்கெல்லாம், அதாவது இப்போ 10th 12th படிக்கிற பசங்களுக்கு வந்து சில பேருக்கு வந்து இந்த மேக்ஸ் வராமல் இருக்கும், அவங்களும் இந்த பரிகாரத்தை தாராளமான முறையில் செய்யலாம். இது ஒன்றும் கிடையாது, நம்மளுடைய உடம்பில் இருக்கக்கூடிய தேவையற்ற நச்சு வாயுக்களை உடம்பிலிருந்து அகற்றிவிடும். இந்த உடம்பிலிருந்த நச்சு வாயுக்கள் போயிடுச்சு அப்படின்னாலே ரத்த ஓட்டம் வந்து சீராயிடும். ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்க வந்து அந்த சோம்பேறித்தனம் வந்து உடம்புலேருந்து போயிடும், பிரிஸ்காயிடுவாங்க, ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாயிடுவாங்க. அதன் பிறகு இந்த போட்டித் தேர்வுகளுக்கு தயாராபவர்கள் வந்து தயிருடன் சர்க்கரை கலந்து சாப்பிடுவது ஒரு நல்ல பரிகாரம். அந்த தயிரோட வந்து சர்க்கரை வந்து இப்போ அடிச்சு இப்போ லஸ்ஸி நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அது இல்லாமல் வெறுமனே தயிருடன் சர்க்கரை கலந்து சாப்பிடுவது ஒரு மிகச்சிறந்த பரிகாரமாகும். கொஞ்சம் உடம்பு வந்து கனமாக இருக்கிற பருமனாக இருக்கிறவங்க இந்த தயிரை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா இது கொஞ்சம் வந்து சோம்பேறித்தனத்தை வந்து கூட்டி கொடுக்கும், அது வந்து கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. மற்றபடி ஒல்லியாக இருப்பவர்கள் தாராளமான முறையில் சாப்பிடலாம். இதை தவிர ராகுவின் தானியமான உளுந்து அதை வந்து அரைச்சி அதில் வந்து வடை பண்ணி சாப்பிடலாம். அது அப்படி இல்லைன்னா உளுந்தங்களி பண்ணி சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா உளுந்து உருண்டை அது பண்ணி சாப்பிட்டாலும் இந்த போட்டி தேர்வு மற்றும் வந்து ஒரு அரசாங்க தேர்வுகளுக்கு வந்து தயாராபவர்களுக்கு வந்து நினைவுத்திறன் வந்து அதிகரிக்கும். நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச மாதிரி இந்த வல்லாரை கீரை அதையும் வந்து நாம் வந்து சாப்பிடுவது சிறந்தது. வல்லாரை கீரையை பொறுத்தவரை அதை காலை உணவில் தான் நாம் சேர்த்து கொள்ள வேண்டும். கூடிப்போனால் மதியம் சேர்த்துக்கலாம். எந்த காரணத்தை கொண்டும் கீரை வகைகளை மாலை 4 மணிக்கு மேல் சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது. நாளைக்கு நாம் நாளையினுடைய ராசி பலன் மற்றும் வேற ஒரு ஜோதிட செய்தி உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.